சீராரும் வதனமென திலகமலர் கண்டவிடன் தெக்கணமும் மறுசிறந்த திராவிடம் திருநாடும் தெக்க சிறு திரை நுதலும் தரிதரவும் திலகனுமே. அத்திலக வாசனை போல் எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் மிகுந்த செழுமே வாழ்த்ததுமே வாழ்த்துதுமே.
நன்றி. ஒருவருக்கு தெய்வம் மனிதத்து தான் முந்துரும். விளக்கம்: தன்னை சேர்ந்த குடிமக்களை உயர்வடை செய்திட ஓயாது உழைப்பவனுக்கு தெய்வ செயல் என கூறப்படும் இயற்கையின் ஆற்றல் கூட வரி திரட்டி கொண்டு வந்து துணை புரியும்.
இன்று தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனுடைய நிர்வாகிகளை பணியில் அமர்ந்து வந்துள்ள நமது இன்ஜினியர் எஸ் வைத்தியநாதன் அவர்களை அறிமுகப்படுத்துவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் முதலில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் அனைவருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் என்பது மிக முக்கியமான நகரம். சோழர் காலத்தில் ஒரு முக்கியமாக துறைமுகமாக இருந்தது. இன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மீன் வளத்துறையிலும் சரி, இலங்கை இந்தியாவை இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய நகரமாக விளங்குகின்றது. அந்த நகரில் நம்மளுக்கு 1965ஆம் ஆண்டு, நம்மளுக்கு தெரியும், 65ஆம் ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து எல்லாத்துக்கும் ஓட்டிங் ரைட்ஸ் கொடுத்த ஒரே இது வந்து நம்ம கென் ஜான்சன் வந்து அவர் இருக்கும்போது அப்பதான் கொடுத்தாங்க. அதே போல் 65ஆம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவில் வந்து நம்முடைய காஷ்மீர் வந்து இந்தியாவின் ஒரு அங்கம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு யுனைடெட் யூனியனில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே போல நம்ம தமிழ்நாட்டில் வந்து 1969ஆம் ஆண்டு தான் தமிழுக்கு முக்கியத்துவம் என்று மாணவர் போராட்டமும் தொடங்கியது. அந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் வந்து பிறந்தவர் தான் நம்முடைய வைத்தியநாதன் அவர்கள். நாகப்பட்டினத்தில் அவர் பிறந்திருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து நான்காவது பெரிய நகரம் எது? சென்னை, மதுரை, கோவை, அதுக்கடுத்து சிறந்த நகரம் தமிழ்நாட்டில் இதயமாக விளங்கக்கூடிய திருச்சி மாநகரில் வந்து பார்த்தீங்கன்னா தனது பள்ளி படிப்பை தொடங்கி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பல்கலைக்கழக பாலிடெக்னிக் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடித்து, அதைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ பட்டம் முடித்து, ஒரு ஆரம்பத்தில் வந்து 83லேருந்து ஒரு 89ஆவது ஆண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொதுப்பணித்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா சைட் இன்ஜினியராகவும் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வேலை பார்த்து 1989ல வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா அவர் வந்து அன்னைக்கே வந்து ஒரு சிறந்த ஒரு முடிவெடுத்து சூர்யா பில்டர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு மேற்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா villas, traditional structures, institutional buildings, commercial centres, industrial buildings, religious centres, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் கூட PWD கூட இம்பார்ட்டன்ட் ஒர்க்ஸ் எல்லாமே செஞ்சு தனது முத்திரையை பதித்தவர். அவங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா என்னடா சூர்யா பில்டர்ஸ் ஏன் இந்த அளவுக்கு வளருது அப்படின்னா வித்தவுட் காம்ப்ரமைசிங் குவாலிட்டி, அதுக்கப்புறம் சேஃப்டி, என்விரான்மெண்ட், இதில் எல்லாத்துக்குமே, அதுக்கப்புறம் டைம்லி கம்ப்ளீஷன், இதில் முக்கியத்துவம் கொடுத்து சிறந்த முறையில் செயல்பட்டதுனால இன்று வந்து பார்த்தீங்கன்னா அது பல விருட்சங்களை கொண்டு பல தொழிலாளர்களை கொண்டு சிறப்பாக பணியாற்றி வருகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மேலும் முத்திரை பதிக்கும் விதமாக எஸ்டர் டெக்கர்ஸ் என்ற புதிய நிறுவனத்தை தொடங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 2023 இந்த வரைக்கும் ஒரு சிறப்பான முறையில் வந்து அது வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அவரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1900 2001 வந்து தஞ்சாவூர்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட் அசோசியேஷன்ல வந்து உறுப்பினராக இணைந்து 2011-12 வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக பொறுப்பேற்று சிறந்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து அந்த அசோசியேஷனை உருவாக்குவதற்கும் அதுக்கு ஒரு பில்டிங் உருவாக்குவதற்கும் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக அளித்தவர். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய Federation of All Civil Engineers Association of Tamil Nadu and புதுச்சேரியுடைய 2012-13ஆம் ஆண்டில் கோ சேர்மனாகவும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2014லேருந்து 18 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவல் கமிட்டி உறுப்பினராகவும் சிறப்பாக பணியாற்றி தமிழ்நாடுடைய அந்த நம்முடைய Federation of All Civil Engineers Association of Tamil Nadu and பாண்டிச்சேரியுடைய வளர்ச்சிக்கு தனது பங்களிப்பை முழுமையாக அளித்தவர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல வந்து பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா அது நடத்திய ஒரு செமினார்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா லெவலில் வந்து இந்த பெஸ்ட் செமினார் கண்டக்டர் என்ற அவார்டை பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பணியை பாராட்டி நம்முடைய சைவ வேளாளர் சங்கம் சிவகுமார் சார் ரொம்ப பிடிக்கும். 2012ஆம் ஆண்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் சாதனை விருது வழங்கி கௌரவித்தது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சிற்பி என்ற விருதும், அதுக்கப்புறம் வந்து விஸ்வேஸ்வர அவார்டு என்ற விருதும் லயன்ஸ் கிளப்பால் வழங்கப்பட்டு மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்பி அவார்டை வந்து 3 முறை பெற்றுள்ளார். ஏன்னா என்னன்னு கேட்டால் இன்ஜினியர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணும்போது தஞ்சாவூர் மாநகரத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல இன்ஜினியர்ங்கிற முறையில் வந்து இவருக்கு 3 முறை அந்த அவார்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிறையா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா தன்னுடைய பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டி, அதுக்கு மேலே PWD, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SNS college, இந்த மாதிரி நிறைய காலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிட்டிங் லெக்சர் கொடுத்து அந்த மாணவர்களுடைய அறிவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு லெவலுக்கு கொண்டு வரதில் முக்கிய பணியாற்றி வருகின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து வந்து கலந்து கொண்டு சிறப்பித்து இதுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய வைத்தியநாதன் அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்தல் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சால்வை அணிவிக்க திரு ஜெயக்கொடி அவர்களையும் திரு
அனைவருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்களை சொல்லி மேடையில் வீற்றிருக்கும் கட்டுமானத்தின் மனைத்தொழில் கூட்டமைப்பின் தலைவர் திரு பொன்குமார் அவர்களை வணங்கி, ஒவ்வொரு பொறியாளருக்கும் அவங்களோட பொறியாளர் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தலைவரோட வெற்றிக்கு பின்னாடி துணைவியார் இருக்காங்க. அதை ரெகக்னைஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். முன்னாடி இருந்து மேடையில் அமர வச்சு அவங்களை பெருமைப்படுத்தி இருக்கிறாங்க. அதற்கு தலைவர் அவர்களை வாழ்த்தி பாராட்டுகிறேன். என்னை பற்றி நிறையா இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாங்க. இன்றைய தினம் நம்ம இந்த 78 ஆண்டுகள் சுதந்திரம் அடைஞ்சு நாடு மிகப்பெரிய வளர்ச்சியை தொட்டிருக்கு. வளரும் நாடுகளில், உலகத்தில் இருக்கிற நாடுகளில் 5வது இடத்தை பெற்றுவது மட்டுமல்லாமல் வெகு சில காலங்களில் உலகின் 2வது பெரிய பணக்கார நாடாக இந்தியா வளரும் என்ற ஒரு நிலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சைனாவும் இந்தியாவும் தான் மிகப்பெரிய வல்லரசா உலகத்தில் இருக்கும் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான வளர்ச்சிக்கு பங்களிப்பை அளிக்கக்கூடிய பொறியாளர் நண்பர்கள் அனைவரும் நாம் ஒவ்வொருத்தரும் கட்டுமான துறையில ஒரு பொறியாளராக இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பிளஸ்ஸிங்னு சொல்வேன். யார் யாரெல்லாம் ரொம்ப இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் கட்டுமானத்துறை பொறியாளராக வருவாங்க. உண்மை அதுதான். நான் படிக்கும்போது நிறைய மார்க் வாங்கினா மெக்கானிக்கல், கொஞ்சம் ரயில்வே துறையில் மிகப்பெரிய சிவில் பொறியாளராக, கட்டுமான பொறியாளராக பணியாற்றினாங்க.
பட்டினத்தை சேர்ந்த வெற்றிவேல்னு அவங்களும் எங்கள் மாமா. அது மாதிரி நிறைய பேர் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பொறியாளர்களில் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு வந்து சிவிலில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் என்னுடைய தாத்தா என்ன பண்ணார், நம்ம ஃபேமிலினா சிவில் தான்ப்பா அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து சிவிலில் மாற்றி விட்டார். அப்போல்லாம் வந்து சிவில் அது ஒரு, அதை நான் முதல் முதல்ல எனக்கு இன்ஜினியரிங்கை தெரிஞ்சுக்கிற நேரத்தில் நார்னியான ஒரு படம் வந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை ஒளிஞ்சா பிடிச்சி விளையாடும் போது ஒரு படித்த ஒரு படிப்பு தான் இந்த சிவில். அதை நான் இப்போ சொல்லும்போது சொன்னாங்க, நான் 3 வருடம் பொதுப்பணித்துறையில் பணியாற்றினேன். அந்த பணியாற்றும் போது அப்போது கவர்மெண்ட் ஜாப்லாம் உடனே ரெகுலரைஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து தொடர்ந்து பணியாற்றாமல் நான் நம்ம தனியாக தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தேன். ஏன் அப்படின்னு சொன்னால், பொதுப்பணித்துறையில் ஒரு நேர்மையான பொறியாளராக நம்ம பணியாற்றுவதற்கு சிரமம் போல் தெரியுது. அதனால சூர்யா பில்டர்ஸ் நிறுவனத்தை ஆரம்பித்தேன். அப்போ வந்து பெரிய பேக்கிங் கிடையாது. நாகப்பட்டினத்தில் என்னோட நேட்டிவ் நாகப்பட்டினம், ஆனால் நான் பிறந்தது வைத்தீஸ்வரன் கோயில். அந்த நாகப்பட்டினத்துலேருந்து ரயில்வே ஒர்க் ஷாப்பு பொன்மலைக்கு போயிடுச்சு. எங்கள் ஆன்சஸ்டர்ஸ் எல்லாம் அங்கே வந்துட்டாங்க. ஆனால் எங்கள் ஃபாதர் ரயில்வேல இருந்தாங்கன்றத தவிர பெரிய பேக்கிங் கிடையாது. நேர்மையாக இந்த தொழிலை செய்து ப்ரைவேட் ஒர்க்கு தான் பண்ணுறோம், கவர்மெண்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணுறதில்ல. இந்த நிலையை நான் அடைந்திருக்கிறேன். இந்த நம்ம பிரசிடெண்ட்டை பார்த்தோன்னா நான் ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும். எப்படி அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவரோட துணைவியார் சிறப்பான முறையில் பங்களிப்பை கொடுத்துருக்குறாங்களோ, அது மாதிரி என்னுடைய துணைவியார் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயிண்ட் டைரக்டராக இருக்காங்க. அவங்களும் ஒரு நேர்மையான அதிகாரியாக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. ஜாயிண்ட் டைரக்டர் அப்படிங்கிற பதவி கிட்டத்தட்ட அந்த டிஸ்ட்ரிக்டோட ஹெட்டு அவங்க தான், கலெக்டர் மாதிரியான ஒரு பதவி. அந்த அளவுக்கு அவங்க எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பணியாற்றினதுனால தான் என்னால் முன்னேறி ஒரு நல்ல இடத்துக்கு வர்றதும், நல்ல இடத்துக்கு முன்னேறி வந்தால் தான் நம்ம பொது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிறப்பான விஷயத்தை செய்ய முடியும். இன்றைக்கி பிரசிடெண்ட் என்கிட்ட நிறைய பேசுவாங்க, நிறைய ஒர்க்கு பண்ணியிருக்கேன் சார், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன், இத்தனை லட்சம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கேன், அந்த பில்டிங் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய ஒர்க் பண்ணி ஒரு நல்ல இடத்தை அடைந்த பிறகு வரக்கூடிய தலைவர்கள் ஒரு சிறப்பான ஒரு பங்களிப்பை செய்வாங்க. அதுவும் இந்த தாம்பரம் அசோசியேஷன் பார்த்தா எனக்கு புது அசோசியேஷனாகவே தெரியல.
சரவணன் சாரை நான் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன். அவரோட என்னென்னா ஸ்கேட்ஸ்ன்னு ஒரு அதை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்ணுறதும் அதில் சின்ன சின்ன குறைகள் இருந்தது, அதெல்லாம் நான் சுட்டி காட்டி சரி பண்ணிவிட்டு டெவலப் பண்ணணும்னு வரும்போது அப்போ அவர் அமெரிக்கா போயிட்டார். அதற்கு பிறகு தான் சரவணன் சாரை நான் தெரிந்து கொண்டேன். இங்கே இருக்கிற பெரும்பான்மையான பொறியாளர்கள் பெரிய சர்வீஸ் பண்ணிட்டு நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ணி ஒரு நல்ல தொடர்பு உள்ளவர்களாக இருக்காங்க. இன்னைக்கு இந்த சங்கம் தொடங்கப்பட்டது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். இன்னைக்கு இப்போ தொடங்கப்பட்ட புதிய சங்கம் மாதிரியே இல்லை, ரொம்ப சிறப்பாக வந்து பெரிய சீனியர் பர்சன்ஸு, இதில் இருக்கிற உறுப்பினர்கள் நிறையா பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் எந்த சந்தேகமாக இருந்தாலும் தலைவர், செயலர், பொருளாளர்லாம் சீனியராக இருக்காங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எங்கள்கிட்டையும் தொடக்கம், அதை நான் மீண்டும் சொல்கிறேன், விலை யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஆனால் இன்ஜினியர்ஸுக்கு அப்படி இல்லை, எல்லாரும் சிரமப்படுற ஒரு காலகட்டத்தில் கீழேயும் ஸ்டாலு அதெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சிறப்பாக செயல்படுறேன். 100 உறுப்பினர்களை நான் இந்த வருஷம் சேர்த்துருவேன் அப்படின்னு தலைவர் அவர்கள் உறுதி அளிச்சிருக்கிறாங்க. அது எப்படி வேற ஒன்றுமே இல்லைங்க, நம்ம எவ்வளோ என்கரேஜ் பண்ணுறோம். பயணிச்சிருக்கிறேன், எவ்வளோ சிறப்பானது ஒரு நிகழ்வை செஞ்சிருக்கிறீங்க. தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட பாராட்டு. குறிப்பாக வந்து சரவணன் வந்து அந்த ஒரு சாஃப்ட்வேரை வந்து ஒரு டெக்னிக்கல் ப்ரெசன்டேஷனாக மாநில அளவில் கொடுக்கணும். அதை பொறியாளர்களுக்கு சிக்கனமான விலையில் கொடுக்கணும். அதுக்கு நான் யாரை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லுங்கள், நிச்சயமாக தொடர்பு கொள்கிறேன். திட்டத்தை இறுதி செய்து 3 முறை போர்டு மீட்டிங்கை கூட்டி இறுதி செய்து அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்காரு. சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு நமக்கு ஒரு பெரிய விடிவு காலமாக வரப்போகுது. செஞ்சு கொடுக்கும் சார்லாம் என்ன நான் அவங்க கேட்டுக்கிட்டு நிச்சயமாக அது வந்து விரைவில் நிறைவேறும். நன்றி சார் என்ற வகையில் இதுக்கான இன்சூரன்ஸு திட்டங்கள் இது வரணும். அதே மாதிரி அவங்களோட கவுன்சில் வந்து அவங்களோட தொழில் பாதுகாப்பு கூட்டமைப்பிலிருந்து என்பதை உங்கள் நேரத்தில் சொல்லிக்கிட்டு, பொருளாளர் 3 பேர். நான் என்னன்னா பொறியாளர்னு சொல்லுவேன், உங்கள் பேரை சொல்லிக்கிங்க. ஆகிய.